வணக்கம், welcome to Varnika news channel. மூணாருக்கு சுற்றுலா போன நாகை காதல் ஜோடி லாட்ஜில் இருந்த கோலம். கதவை திறந்து பார்த்தபோது பெரிய ஷாக். என்ன நடந்தது வாங்க டீடைலா பார்க்கலாம். கேரள மாநிலம் இடுக்கி மாவட்டத்தில் உள்ள மூணாறு தென்னிந்தியாவில் ஊட்டி, கொடைக்கானலை போல் புகழ்பெற்ற சுற்றுலா தலமாகும். இங்குள்ள மாட்டுப்பட்டி அணை, கொழுக்குமலை, டாப் ஸ்டேஷன், காந்தளூர் உள்பட பல்வேறு பகுதிகள் மிகவும் புகழ்பெற்றவை. இந்த நிலையில் இரவில் தங்கும் விடுதி ஊழியர் அந்த அறைக்கு சென்று கதவை தட்டியிருக்கிறார். ஆனால் வெகு நேரமாகியும் அறை கதவு திறக்கப்படவில்லை. இதனால் சந்தேகமடைந்து விடுதி நிர்வாகம் சார் தேவிகுளம் போலீஸ் நிலையத்துக்கு தகவல் தெரிவித்தனர். அதன் பேரில் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்த போலீசார் அறைக்கதவை திறந்து உள்ளே சென்று பார்த்தனர். அப்போது இரண்டு பேரும் வாயில் நுரை தள்ளியபடி மயங்கி கிடந்தார்கள். இதையடுத்து போலீசார் அவர்களை மீட்டு சிகிச்சைக்காக அடிமாலி அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். பின்னர் இது குறித்து போலீசார் விசாரணை நடத்தினர். விசாரணையில் அந்த வாலிபர் தமிழகத்தில் நாகப்பட்டினம் இந்திரா நகரை சேர்ந்த தனியார் நிறுவன ஊழியர் என்பதும் மயிலாடுதுறையை சேர்ந்த அவரது உறவினர் என்பதும் தெரியவந்தது.
அந்த பெண்.
மேலும் இவர்கள் இரண்டு பேருக்கும் திருமணம் முடிந்து தலா ரெண்டு குழந்தைகள் உள்ளனர் என்பதும் விசாரணையில் தெரிய வந்தது. இந்த நிலையில் உறவினர்களான இவர்களுக்கிடையே பழக்கம் ஏற்பட்டு நாளடைவில் கள்ளக்காதலாக மாறியது. இதற்கு உறவினர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். மனமுடைந்த அவர்கள் வாழ்க்கையை முடித்துக் கொள்ள முடிவு எடுத்தனர். சம்பவம் நடந்த லாட்ஜ் மூணாறு நகரின் முக்கியமான பகுதியில் அமைந்துள்ளது. போலீசார் அந்த அறையை சீல் வைத்து தடயவியல் நிபுணர்களின் உதவியுடன் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அவர்கள் தற்கொலைக்கு முயன்றதற்கான காரணம் என்னவென்று உடனடியாக தெரியவில்லை. இருவருக்கும் இடையே ஏற்பட்ட பிரச்சனையா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என்று போலீசார் தீவிரமாக விசாரித்து வருகின்றனர். அந்த காதல் ஜோடியின் குடும்பத்தினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் மூணாருக்கு வந்து கொண்டிருப்பதாக போலீசார் தெரிவித்தனர். மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் இருவரின் உடல்நிலை சீராக இருப்பதாக மருத்துவர்கள் கூறியுள்ளனர். இந்த சம்பவம் மூணாறு பகுதியில் தங்கியுள்ள மற்ற சுற்றுலா பயணிகள் மத்தியிலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இது போன்ற சம்பவங்கள் நடைபெறாமல் இருக்க லாட்ஜ் நிர்வாகம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்று கோரிக்கைகள் எழுந்துள்ளன. தொடர்ந்து இந்த சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். தற்போது வரை அந்த காதல் ஜோடியின் தற்கொலை முயற்சிக்கு என்ன காரணம் என்பது முழுமையாக தெரியவில்லை. அவர்கள் இருவரிடமும் வாக்குமூலம் பெற்ற பிறகே உண்மை நிலவரம் தெரியவரும். சிகிச்சை பெற்று வரும் இருவரின் உடல்நிலையிலும் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அவர்கள் அபாய கட்டத்தை தாண்டிவிட்டதாக கூறப்படுகிறது. போலீசார்.
அந்த லாட்ஜில் இருந்த மற்ற ஊழியர்களிடமும் விசாரணை நடத்த திட்டமிட்டுள்ளனர். மேலும் அந்த ஜோடி மூணாருக்கு எதற்காக வந்தார்கள், அவர்கள் இதற்கு முன்பு எங்கே தங்கியிருந்தார்கள் போன்ற விவரங்களையும் சேகரித்து வருகின்றனர். விசாரணையின் ஒரு பகுதியாக அந்த லாட்ஜில் உள்ள சிசிடிவி கேமரா பதிவுகளையும் போலீசார் ஆய்வு செய்து வருகின்றனர். அந்த ஜோடி லாட்ஜுக்கு எப்போது வந்தார்கள், அவர்கள் அறையில் இருந்து எப்போது வெளியே சென்றார்கள் போன்ற தகவல்களை இதன் மூலம் அறிய முடியும் என்று நம்பப்படுகிறது. மேலும் அவர்கள் தங்கியிருந்த அறையிலிருந்து
அவர்கள் எழுதிய தற்கொலை கடிதம் ஏதும் கிடைத்ததா என்பதையும்.
என்பதையும் போலீசார் தேடி வருகின்றனர். அப்படி ஏதும் கிடைத்தால் தற்கொலைக்கான காரணம் தெரியவர வாய்ப்புள்ளது. நாகையில் உள்ள அவர்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களிடமும் போலீசார் விசாரணை நடத்தக்கூடும். இதன் மூலம் அவர்களின் பின்னணி மற்றும் அவர்கள் ஏதேனும் மன அழுத்தத்தில் இருந்தார்களா என்பது போன்ற விவரங்களை அறிய முடியும். தற்போதைய நிலவரப்படி போலீசார் பல்வேறு கோணங்களில் இந்த சம்பவம் குறித்து தீவிரமாக விசாரித்து வருகின்றனர். மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் அந்த ஜோடி குணமடைந்தவுடன் அவர்களிடம் வாக்குமூலம் பெறப்படும். அதுவரை இந்த சம்பவம் தொடர்பான முழுமையான விவரங்கள் தெரியாது. புதிய தகவல்கள் எதுவும் இதுவரை வெளியாகவில்லை. மேலும் பல்வேறு தகவல்கள், செய்திகள் மற்றும் மர்மங்களுக்கு வர்ணிகா நியூஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.